தலைவர் வைகோ அவர்களுடைய தலைமையில தான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அதுக்காண்டிதான் அவரு நேற்று சென்னையில விமானம் மூலம் வந்து அங்க திருநெல்வேலி வந்திருந்தாரு. நேற்று இரவு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து, வீட்டிலேயே வீட்டுல விழுந்து அவரு தோள்பட்டையில இங்க பிராக்சர். உடனே அது அறுவை சிகிச்சை சர்ஜரி பண்ணணும்னு சொன்னதுனால அவரை இன்னைக்கு காலையில மறுபடியும் இன்னைக்கு தூத்துக்குடியில இருந்து ஏர்போர்ட்ல இருந்து இன்னைக்கு மறுபடியும் சென்னைக்கு கிளம்பிட்டார். அவருக்கு அந்த தலைவர் வைகோவை பொறுத்த வரைக்கும் அந்த வலி அவருக்கு தெரியல. அந்த உடல்ல அந்த பிராக்சர் பட்டது வலி அவருக்கு பெருசா தெரியல. ஐயோ, நம்முடைய வெற்றிவேலுடைய கல்யாணத்துக்கு நான் போக முடியாது, அந்த ஒரு மன வருத்தம், ரொம்ப வருத்தப்பட்டார். நேற்று இரவு போய் பார்க்கும்போது சரி, காலையிலையும் சரி, திரும்பி திரும்பி அதை தான் சொல்லிட்டு இருந்தார். அதனால அப்புறம் நாங்க சமாதானப்படுத்தணும், இந்த பிராக்சர் ஆயிருக்கு, இதோட நீங்க போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருடைய வற்புறுத்தல்னால இன்னைக்கு நீங்க அந்த கல்யாணத்துக்கு நீங்க போக முடியல, மற்றபடி இந்த கல்யாணம் நல்லா சிறப்பா நடக்கும்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்திட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். நாங்க ஏன் அதை சொல்றேன்னா, இன்னைக்கு என்ன முன்னாடி பேசும் பொழுது தடமாறாத கொள்கை தங்கம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம மேயர் சொல்லியிருந்தாரு, நம்மளுடைய ஆஸ்டின் சொல்லியிருந்தாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா ஹெலன் டேவிட்சன் அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த தடமாறாத கொள்கை தங்கம் போது இந்த இயக்கம் 30 வருஷமா பல்வேறு சோதனைகளை தாண்டி இந்த இயக்கம் இன்னைக்கு இருக்குன்னா அந்த சகோதரன் அண்ணன் வெற்றிவேல் போன்ற நிர்வாகிகளால் தான். இன்னைக்கு ஐயா பாலபிரஜாபதி அடிகளார் ஒரு வார்த்தையை சொன்னார். இன்னைக்கு நம்ம கர்மவீரர் ஐயா காமராஜருக்கு வந்து இன்னைக்கு மணிமண்டபம் இன்னைக்கு இந்த குமரி அந்த கரையோர நிக்குதுன்னா அதுக்கு காரணம் வைகோன்னு சொன்னாங்க. எல்லாரும் அதை சொல்லுவாங்க. ஆனா வைகோ பின்னாடி நிக்கிற அந்த நிர்வாகிகள் நிறைய பேருக்கு தெரியாது. தன்னலமற்ற அந்த தூய உள்ளம் கொண்ட அந்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அந்த வெற்றிவேல் போன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள், அவங்களாலதான் அந்த வெற்றி. நீங்க இன்னைக்கு தூத்துக்குடியில நச்சு ஆலை, உலக கோடீஸ்வரனுடைய ஆலை, அந்த நச்சு ஆலை ஸ்டெர்லைட் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியே போயிருக்குன்னா, அதே வேளையில நெய்வேலியில எல்ஐசி நிறுவனம் தனியார் மயமாகாம இன்னைக்கு 30,000 குடும்பங்கள் அது விளக்கு எரியுதுன்னா, தஞ்சை வேளாண் மண்டலத்துல நச்சு தொழிற்சாலைகள் இங்க ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டங்கள் வராமல் இருக்கிறதுனா காரணம் வைகோ மாத்திரம் கிடையாது. வைகோ பின்னாடி நிக்கிற வெற்றிவேல் போன்றவர்களால்தான் அது சாத்தியமாயிருக்கு. அது என்னைக்கு நாங்க மறக்க மாட்டோம். கட்சியும் மறக்காத, தலைமையும் மறக்காது. இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு அவர் பொதுவா நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து 4 வருடங்கள்ல ஒரு நிகழ்ச்சினா தலைவர் போவாரு, நான் போறது கிடையாது, யாரோ ஒருத்தர் போகட்டும்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த 2 பேரும் வர்ற காரணம் வந்து அந்த வெற்றிவேல் நாங்க திட்டமிட்டு நாங்க வரணும். ஆனா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இதை அனுமதிக்கல. ஆனா ஒரு மனசு நிறைவா இருக்கு. இன்னைக்கு அரங்கம் நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு எங்க இயக்கம் மாத்திரம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்த முக்கியஸ்தர்கள், மேயர் வந்திருக்கிறாரு, அமைச்சர் வந்திருக்கிறாரு, கூட்டணி இல்லாத கட்சியிலிருந்த சார்ந்த இவர் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இந்த நகரத்தை நாகர்கோவில் இந்த நகரத்தை சார்ந்த முக்கியஸ்தர் பல பேர் இங்க வந்திருக்கீங்கன்னா அது அண்ணன் வெற்றிவேலுடைய அவருடைய பழகுற அந்த தன்மை தான். பேசும்போது இன்னைக்கு நாங்க கீழே உட்காரும் போது மேயர் ஒரு வார்த்தையை சொன்னார். பொதுவா அரசியல்வாதிகளுக்கு எதிரிகள் நிறைய இருப்பாங்க, நண்பர்கள் கம்மியா இருப்பாங்கன்னு சொன்னார். ஆனா வெற்றிவேல் அண்ணன் பொறுத்த வரைக்கும் எதிரிகளே கிடையாது, எல்லாருமே அவருக்கு நட்புன்னு சொன்னார். அப்படிப்பட்ட எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுற அந்த தன்மை, அந்த நாகரிகம், அது உண்மையை நான் இந்த 4 வருஷத்துல பார்த்தேன். அண்ணன் ஒரு இடத்துல கூட யாரோ ஒருத்தர் கூட கடிச்சு பேசுறது நான் பார்த்ததே நான் கிடையாது. எப்ப பார்த்தாலும் அந்த சிரிச்ச முகம். அவருக்கு அமைப்பு தேர்தல் நடக்கும்போது அவருக்கு தலைவர் சொல்லியிருந்தார், அவர் ஆசைப்படல, தலைவர் வைகோ சொல்லியிருந்தார். அடுத்து அமைப்பு தேர்தல் நடக்கும் போது துணை பொதுச்செயலாளர் வந்து நம்முடைய வெற்றிவேல் உங்களுக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை சில காரணங்களுக்காண்டி அது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா பல பேர் சில பேர் அண்ணன் கிட்ட போய் பேசியிருக்கிறாங்க, என்ன உங்க தலைவர் உங்ககிட்ட வாக்கு கொடுத்திருக்கிறாரு, நீங்க அடுத்த அமைப்பு தேர்தல் நீங்க இயக்கத்தின் துணை பொதுச்செயலாளர் சொல்லியிருந்தாங்களே, இன்னைக்கு உங்களுக்கு செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட பல பேர் போய் சிண்டுக்குடி விடும் போது எனக்கு தலைவர் என்ன சொல்றோ அதுதான் அந்த வெற்றிவேலுடைய சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட அந்த ஏன்னா இன்னைக்கு இந்த 4 வருஷத்துல நான் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பல நிறைய விஷயங்களை பார்த்திருக்கேன். நான் தலைவருக்கு வந்து முன்னாடி மாதிரி உடல்நிலை கிடையாது, உடல் நலிந்திருக்கு, அவர் மனசுல உள்ளத்துல உறுதி குறையல, உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இந்த ஒரு 4 வருஷத்துல பல்வேறு ஒரு இக்கட்டான ஒரு சோதனை காலகட்டங்கள்ல அந்த வெற்றிவேல் மாதிரி சகோதர அண்ணங்கள் சகோதரரை கூட இருக்கிறாங்க தைரியத்தில் தான் அந்த துரை வைகோ நான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறேன். அந்த நம்பிக்கை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு இயக்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுற ஒரு இயக்கம். நாளைக்கு இந்த இயக்கம் தமிழ்நாட்டை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியை கண்டிப்பா உருவெடுக்கும். அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன் அந்த நம்பிக்கைனா அந்த வெற்றியை போன்றவர்களால் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதே வேளையில இந்த திருமண நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு இயக்க சிறந்த ஒரு இயக்க நிர்வாகியின் குடும்பம் எங்க வீட்டு கல்யாணம். இது அண்ணன் வெற்றிவேலுடைய திருமணம் கிடையாது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற குடும்ப திருமணம். இந்த திருமணம் நல்லா இருக்கணும், அது மணமக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவருடைய